Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் கடவுள் கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை அழகாக என் குடும்பத்தாரோடு சேர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற பதிவை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சிட்ருக்க மத்தியில் யோசிச்சுட்டும் வாங்க, சொல்லிட்டும் வாங்க, நினச்சிட்டும் வாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக இந்த வாசகத்துக்கெல்லாம் உயிர் பெற்று நீங்கள் நினச்சபடி நினச்சே பார்த்துருக்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை ரொம்ப உயரத்துக்கு போயிருக்குங்க. கண்டிப்பாக நம்புங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதனால் நம்புங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்களோட எனர்ஜியை ஹையர் அசென்ஷன் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எத்தனையோ கவலைகள், எத்தனையோ போராட்டங்கள் எவ்வளவோ சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே போராடி போராடி பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே முடியலை, நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, பாதி தூரத்துக்கு வாழ்க்கையே போச்சுன்னு கொஞ்சம் நாள் கழித்து தான் நமக்கே வந்து ஃபீல் ஆகிருக்கும். என்ன வாழ்ந்திருக்கோன்னு தெரியல, எது கூட போராடிட்டுருக்கோம், அப்படி இந்த லைஃப் நமக்கு வேணுமா, எதை திருத்துறோங்கிற பயணத்தில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு எதுவுமே தெரியாத ஒரு கண்ணு கட்டி விட்ட மாதிரி நம்ம வாழ்க்கை பாதி காலத்துக்கு மேலே முடிஞ்சிருக்கோம். கடைசி காலகட்டத்தில் என்ன தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னா, இது திருந்தாத கேஸு, இது திருத்துறது வேஸ்ட்டு, இது தானாக தான் திருந்தும், இதை திருத்துற முயற்சியில் நம்ம ஈடுபட்டால் நம்ம வாழ்க்கையே போச்சு, முடிஞ்சு போச்சு, நிம்மதியும் போச்சு, வாழ்க்கையும் போச்சு, எதுலேயுமே சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில் நான் வாழவே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு சில பேர் வந்திருப்பீங்க. இது எல்லாமே சேனலான மெசேஜுங்க. நான் இதெல்லாம் சொல்லணுன்னே நான் நினைக்கல. அப்படியே வரிசையாக உங்களுடைய எண்ணங்கள் வந்து எனக்குள்ள சேனல் ஆகுது. பார்த்துட்ருக்கவங்க நிறைய பேர் புது வியூவர்ஸாக கூட இருக்கலாம். உங்களோட எனர்ஜி இப்போ வந்து என்னென்னா, ஒரு விரக்தியாக, எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம், முடியும் முடியும்னு நம்மளால் முடியும், மாற்றிடலாம், திருத்திடலாம், கூட வச்சுக்கலாம், கூட வந்துடும் அப்படின்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் எதுக்குமே மசிஞ்ச மாதிரி இல்லை. நீங்கள் எஃபர்ட் போடுற அந்த பர்சன் நான் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்லை தேய்க்க தேய்க்க கூட கல் கரையுங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் மாறினதுக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத பட்சத்தில் கைவிட்டுட்டீங்க. என்ன இனிமேல் திருத்த முடியாது அப்படின்னு திருத்த முடியும்னு வச்ச நம்பிக்கையை கைவிட்டுட்டீங்க. திருத்த முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டீங்க. இதை நம்மளால் திருத்த முடியாது, இதை கடவுள் தான் திருத்துவார், அதுவாக அடிபட்டு உதப்பட்டு வரட்டும், அதுக்கு பதிலாக நம்ம வெயிட் பண்ணுவோம், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணல, நீங்கள் கிளம்பிடலாம். இது வந்து இது நமக்கு ஒத்து போகிற ஒரு விஷயம் மாதிரி இல்லை. இப்போ கூடவே இருந்து இருந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம நிம்மதியும் போச்சு, நம்ம மன சாந்தியும் போச்சு, நம்மளால் திருத்த முடியாது, இதுக்காக நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் நிறைய பேர் பார்க்குறீங்க. இப்போது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ரிலேஷன்ஷிப் கார்டில் கொஞ்சம் கார்டு எடுத்து படிச்சிருவோம். இது வந்து உங்கள் பர்சனோட மைண்டில் சேனல் ஆகிற ஒரு விஷயம். இது எப்படி வேணாலும் வரலாங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் பர்சனோட சேனலான மெசேஜஸ் என்னென்னு பார்க்கலாம்.
நிறைய பேருக்கு இந்த க்ரீன் கார்டு பார்த்தாலே கொஞ்சம் பயம் வரும். ஏன்னா உண்மையான நிறைய விஷயங்கள் வெளிப்படும். ஆஹா, I had secret partner without your knowledge. யாருக்குங்க போய் சேரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் எல்லாருமே வந்து என் பார்ட்னர் அப்படியா அப்படியாங்காதீங்க. உங்களுக்கு தோணுச்சுன்னா, உங்கள் மைண்டில் பட்டுச்சுன்னா இது உங்களுக்கான விஷயம்தான். ஓகேவா? அடுத்தது நான் பார்க்கலங்க, நீங்கள் மட்டும்தான் பார்க்குறீங்க. Once you leave me, then only I realise you are my soulmate. நீ என்னை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து ரியலைசேஷன் வருது, நீ என்னோட சோல்மேட்டு தான் அப்படின்னு சொல்லி. நீங்கள் போனதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கு தெளிவான ஒரு நாலேஜே கிடைக்கிது. இருக்கும்போது அருமை தெரியாதுங்க யாருக்குமே, போனதுக்கப்புறம் தான். I know I lose you because of my mistake. என்னோடய மிஸ்டேக்னால நிறைய பேர் வந்து நீங்கள் உங்களோட பர்சன்ஸ் நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கலாம், பெரிய மிஸ்டேக்கும் பண்ணியிருக்கலாம், குட்டி குட்டியான மிஸ்டேக்கும் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நான் உன்னை இழந்துட்டேன், என்னோடய தவறான ஒரு நடவடிக்கையில் ஆக்ஷன்னால் நான் என்ன உன் கூட இனிமேல் என்னால் வர முடியாது அப்படிங்கிறது எனக்கே தெரியும். நான் உன்னை தொலைச்சிட்டேன், அவ்வளோதான். Avoid laziness. நிறைய பேர் வந்து ஒரு லேசினஸாக இருக்கிறீங்க, ஏதோ ஒன்று குறித்துங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல, என் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அவங்க மாறணும், அவங்க வரணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்கல்ல. ஆனால் இதிலே வந்து என்ன பண்ணுறீங்க, மைண்டு கொடுக்குற அந்த தாட்டில் திங்கிங் பண்ணிக்கிட்டு அப்படியே லேசியாக ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் செய்யணுங்க. மைண்டு வந்து அப்படி தான் ஏதாவது ஒன்று யோசனை கொடுத்துட்டே இருக்கும், தாட் வந்துகிட்டே இருக்கும். மைண்டுக்குள்ளே போய் நீங்கள் சரி செய்ய முடியாது. அதனால் வெளியில் உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும்ல, கண்டிப்பாக எல்லாருக்குமே வேலை இருக்குங்க. வேலை இருந்த வேலையை அதை சூஸ் பண்ணி அது போக்கில் நீங்கள் வந்து அவேர்னஸாக, கான்ஷியஸ்னஸாக, மைண்ட்ஃபுல்னஸாக உங்கள் வேலையை பாருங்கள். மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடும். நீங்கள் அதை சரி பண்ணுறேன்னா இங்கே ஒன்றும் பார்க்க முடியாது. நிறையா பேருங்க மைண்டை சரி பண்ணுறேன்னு போனவங்கலாம் அவங்களால முடியல, திரும்பி வந்துட்டாங்க, மைண்டை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. நம்ம நம்ம வேலையை பார்க்குறது தான் புத்திசாலித்தனம்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாங்கங்க. மெடிடேஷன் பண்ணும்போது மைண்ட் காம் டவுன் ஆகும், பழையபடி அது வேலையை அது பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், மைண்டை திருத்தணும், மைண்டு வந்து அமைதியாக வச்சுக்கணும், மைண்டை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நீங்கள்லாம் பின்னாடி போக முடியாது. அது வேலையை அது பார்க்கட்டும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு விட்டுருங்க. அதை பற்றின கண்ட்ரோலும் எடுக்க வேணாம், அதை சரி செய்யுங்கிற முயற்சியும் வேணாம். அது வேலையை அது பார்க்கட்டும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். மனசில் எந்த தாட் வந்தாலும், எந்த கஷ்டமான ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து எண்ணங்களாக தோன்றினாலும் அது பின்னாடி போயிட்டு இதை நான் சரி பண்ணணும், கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய மைண்டை யூஸ் பண்ணி, நம்ம படித்த நாலேஜ் யூஸ் பண்ணி நிறையா விஷயங்கள் இது இப்படி பண்ணால் கரெக்டாகுமா, மைண்டு சரியாகுமா, நம்ம மனசு சந்தோஷமாக இருக்குமா, மனசு நிம்மதியாக இருக்குமா, அவங்கள திருத்திடலாமா, இப்படியான நிறையா விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே போட்டு அறிவை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது தோற்று போயிடுவீங்க. அதனால் ஃப்ரீயாக விடுங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
இதெல்லாம் நானும் பண்ணேங்க ஒரு காலத்தில். I am always here for you God. கடவுள் இருக்காருங்க. நம்ம அவரை மட்டும் தான் பிடிக்கணும். இந்த அட்வைஸ், இந்த லெசன், இந்த இடத்துக்கு நீ எதுக்கு வந்திருக்க? உன்னோட லெசன் படிக்கிறதுக்காக. அதனால் கடவுள் உன் கூட தான் இருக்கார். யாருமே இல்லை இந்த உலகத்தில் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே யாருமே கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. யாருமே இங்கே உண்மை கிடையாது. கடவுள் ஒருத்தர் மட்டும் தான் உண்மை. அதனால் அவரை பிடிச்சிக்கோங்க. கடவுளே நம்ம கூட இருக்கார். அப்புறம் என்னங்க பயம்? அப்புறம் எதுக்குங்க கவலை? நம்ம அப்பாவே கூட இருக்காங்க. Universe support you. கடவுள் உங்களுக்கு, பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. கடவுள் கூட இருக்காங்க. எதுக்கு நீங்கள் அழுதுட்டு அதே இடத்துல நிற்கிறீங்க? இது வந்து மோசமான கார்ட்ஸ் இல்லைங்க. கரெக்டாக யார் யாருக்கு எந்தெந்த விஷயம் தேவைப்படுதோ அந்த விஷயம் வந்துடும். பர்ஃபெக்டாக இருக்கும். 100% இல்லை, 200% பர்ஃபெக்டாக இருக்கும். பட் வந்து எந்தெந்த இது வந்து கலெக்டிவ் ரீடிங் தான். பர்சனல் ரீடிங் வாங்கும்போது உங்களுக்கான விஷயம் என்னங்கிறது கரெக்டாக தெரியும். அதனால் இதுதான் எனக்கு சொல்லிட்டாங்கன்னு எடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு டேரோ ரீடிங் கிடையாதுங்க. அதுவும் என்னோடய ரீடிங்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை ஹீலிங் தான். அதனால் கவலைப்பட்டுட்டுலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ரொம்ப என்னால் முடியலை, என்னோடய பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியில் வர முடியல, என்னோடய மைண்டு கொடுக்குற டார்ச்சர்லேருந்து என்னை அதை விட்டு தாண்டி என்னால் யோசிக்க முடியல, ப்ரெசென்ட்டில் என்னால் இருக்க முடியல, என்னோடய வேலையை பார்க்க முடியல, நான் நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, மைண்டு நொடிக்கு நொடி ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வந்து கொடுத்து என்னை டார்ச்சரில் வச்சுருக்கு, என்னால் சுற்றி உள்ள எந்த ஒர்க்லேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, சுற்றி உள்ளவங்ககிட்ட என்னால் இன்ட்ராக்ட் பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா ஒரு பர்சனல் ரீடிங் கண்டிப்பாக வாங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. வாங்க, வந்து ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கான சஜஷன் என்னென்னு கடவுள் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போங்க. அடுத்தது உங்கள் பார்ட்னர் மைண்டில் என்ன விஷயம் இருக்குது, ப்ளஸ் டிவைனோட கைடன்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து நான் ஆஸ் யூஷுவல் வந்து எப்போயுமே பார்ட்னரோட மைண்டில் அல்லது உங்கள் மைண்டில் இருக்கிற விஷயங்கள் நான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு வந்து இந்த ரீடிங்லேயே வந்து கடவுளோட கைடன்ஸ் இருக்குது, நான் உன் கூட இருக்கேனோ, யூனிவர்ஸ் உங்களை சப்போர்ட் பண்ணுதுங்கிற இந்த ரெண்டு மெசேஜ் எனக்கு இன்றைக்கி புதுசாக இருந்ததுங்க. டிவைன் டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கும். ஓகேவா? இது எனக்கு நடக்கலை, இது எனக்கு முடியல அப்படின்னா நீங்கள் கதை எழுதுனீங்களா? அவர் எழுதியிருக்காரு, கரெக்டான டைமில் நடக்கும். நல்லா பொறுமையாக உங்களோட லெசன் மட்டும் படிங்க. ஓகேவா? மற்றவங்க லெசனை படிச்சுட்டு அதை திருத்துறேன்னு அந்த பக்கம் போகாதீங்க. அது நம்ம டாஸ்க் இல்லை. I want to take care of you and build a home family with you my love. <laughs> சில பேருக்குங்க நான் உன்னை நல்லா பார்த்துக்கணும், ஒரு நமக்கான ஒரு வீடு கட்டணும், நமக்கான ஒரு ஃபேமிலி, அதெல்லாம் நம்ம கூட ஒரு பாண்டேஜில் இருக்கணும், உன் கூட எல்லாமே சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னுடைய காதலி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்த கார்டு என்ன உங்கள் பர்சன் மைண்டில் சேனல் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். You just would not understand what I am really going through at this time. Okay, உங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து தெரியாது, நான் இந்த நேரத்தில் என் மனசுக்குள்ளே நான் எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் நான் கோத்ரூ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதுலாம் உன்னால் வந்து புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் பார்ட்னர் சொல்கிறாங்க. புரிஞ்சிக்க முடியலையா? புரிய வைக்க முடியலன்னு சொல்லுங்கள். புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லக்கூடாது, புரிய வைக்க முடியல, புரிய வைக்கலை அப்படிங்கிறத வேணால் தெளிவாக சொல்லலாம்.
Don't over thinking. நிறைய பேர் ஓவராக திங்க் பண்ணுறீங்கங்க. இது இப்படி இருக்குமோ, அது எப்படி இருக்குமோ, நம்ம பார்ட்னர் இப்படி போயிட்டாங்களே, அவங்க வேறு ஏதாவது காண்டாக்டில் போயிருப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு கனெக்ஷனில் போயிருப்பாங்களா, அல்லது வேறு ஏதாவது முக்கியம்னு போயிருப்பாங்களா, இல்லை அம்மா பேச்சு கேட்டு அப்படியே அங்கே கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்களா, இல்லை திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா, இப்படி தான் போயிடுமோ, நம்ம வாழ்க்கை எப்படியோ போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி நீங்களாவே ஓவர் திங்கிங். உங்களோட பர்சன் பற்றி நிறைய பேர் வந்து ஓவர் திங்கிங்கில் போகிறீங்க. அடுத்த கார்டு, ஒரு கார்டா ரெண்டு கார்டாக தெரியல, இது ஒன்று வந்திருக்கு, பார்ப்போம். I know that I acted so selfish and immature. எனக்கே தெரியும் நான் ரொம்ப செல்ஃபிஷாகவும் இம்மெச்சூராகவும் உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறது அவருக்கே தெரியுது. தப்பு தப்பாக நடந்திருக்காங்க. I am sorry for giving you the silent treatment. நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயமும் வந்து வெளியில் சொல்லவே இல்லை, ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. But I just needed a little break. எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக் தேவை. உனக்கு நான் சைலண்ட் ட்ரீட்மெண்ட், என்னால் வந்து எந்த விஷயமும் ஓப்பனாக சொல்ல முடியல, ஒரு சைலண்ட்டான ஒரு தண்டனை நான் உனக்கு கொடுத்துட்ருக்கேன், மன்னிச்சிடு, எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக் வேணும், அதெல்லாம் நான் சரி பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. I am blocked by universe. நிறையா பேருக்கு வந்து உங்கள் பார்ட்னர் வந்து மோசமானவங்களாக இருந்தாங்க அப்படின்னா யூனிவர்ஸே என்ன பண்ணிவிடுது, உங்ககிட்ட வர முடியாமல் அவங்கள ஒரு பிளாக் போட்டு வச்சுருதுங்க. நிறைய பிரச்சனைகள் அவங்கள சூழ்ந்திருக்கும். உங்களை பற்றி நினைக்கவே முடியாத ஒரு விஷயம், எதெல்லாம் வேணும்னு நினச்சி போனாங்களோ அங்கங்கெல்லாம் பிளாக் நடந்து உங்களை பற்றி திங்க் பண்ண முடியாத, உங்ககிட்ட வர முடியாத அளவுக்கு அங்கே ஒரு பிளாக்கிங் சுச்சுவேஷன் இருக்கும். அந்த நேரத்தில் தான் வந்து ரியலைசேஷன் ஆவாங்க அவங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளெல்லாம் வருவாங்க. லெசன்ஸ் இருக்குது, படிக்கட்டும் விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க நீங்கள், ஓகேவா? நீங்கள் படித்து உட்காந்துட்டீங்கல்ல, லெசன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அவங்களும் ஒரு சோல் தானே, லெசன்லாம் படிக்கட்டுங்க. நீங்களாக போய் இப்போ வாலண்டரியாக போய் வா வா நான் பார்த்துக்கிறேன், வா வா உன் பிரச்சனையிலேருந்து நான் காப்பாற்றுறேன்னு எதாவது போனீங்கன்னா அவர் வந்து ரியலைசேஷன் ஆகாமல் திரும்ப வந்துட்டு விட்டுட்டு ஓடுவாங்க. அந்த கவலை உங்களுக்கு தேவையா? திரும்ப அந்த கஷ்டத்துக்குள்ளே போகிறீங்களா? திருந்தி ஒழுங்காக வரணும்னா சில லெசன்ஸ் படித்தா தான் நம்ம வந்து மேலெழும்பி அடுத்த கிளாஸுக்கு போக முடியும், ஓகேவா? உங்களை பற்றின நாலேஜ் அவங்களுக்கு இல்லை, உங்களை பற்றின கவலை இல்லை, விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா உங்களை பற்றின அந்த ஒரு புரிதல் வரணும் அப்படின்னா இந்த ஒரு லெசன் அவங்க கோத்ரூ பண்ணி தான் ஆகணும். அதனால் விடுங்க. ஐயோ பாவம் வலிக்குமே அப்படின்லாம் சொல்லி பட்சாதாபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐயோ பாவம் ஆகிடுவீங்க. அதனால் பொறுமையாக இருங்க, உங்கள் வேலையை பாருங்கள், ஓகேவா? சேனலான மெசேஜ் நிறையா பார்த்தாச்சு. அதனால் இனிமேல் வந்து நமக்கு அடுத்தது வந்து எனர்ஜி கார்டு ரீடிங் பார்க்கலாம். இதில் என்ன மெசேஜஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைக்கி பார்க்குறவங்களுக்கு என்ன விதமான மெசேஜஸ் அவங்க வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத டிவைன் வச்சுருக்காங்க. அவரோட சீக்ரெட் மெசேஜஸ் என்ன? சவுண்டு கொடுக்குறாங்க. யாருக்கோ தேவைப்படுற ஒரு விஷயம், யாருக்கோ போய் சேர வேண்டிய ஒரு மெசேஜஸ்ங்க. யாரோ ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க். 4 2 கார்டு. ஓகே, ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறீங்க. ரொம்ப ஒரு டெடிக்கேட்டிவான ஒரு பர்சன்ஸ். 8ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நம்பராக கூட இருக்கலாம். 8ஆம் தேதி பிறந்தவங்களாக இருக்கலாம், அல்லது கூட்டுத்தொகை 8ஆக கூட இருக்கலாம். ரொம்ப ஒரு கண்ணியமான ஒரு பர்சன்ஸ், ரொம்ப ஆர்வமாக உங்கள் வேலை உண்டு வெட்டி உண்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தான் நீங்கள். ரொம்ப ஒரு கண்ணியமான ஒரு ஒழுக்கமான ஒரு ஸ்கில் நிறையா இருக்கும். அதை எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனுங்க. ஒரு பேஷனேட்டாக நீங்கள் செய்கிற விஷயம் ஒர்க்கு, அதில் ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு முழு கவனத்தையும் முழு கான்சன்ட்ரேஷனையும் போட்டு செய்யக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தாங்க. உங்களுடைய அந்த ஒரு ஆற்றல் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு திறமை தான் இந்த ஊரே வந்து மெச்ச போகுது. கூடிய விரைவில் கண்டிப்பாக நிறையா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்ஸாக இருப்பீங்க. கடவுளை நம்புகிற ஒரு பர்சன்ஸாக இருப்பீங்க. ப்ராக்டிக்கலாக லைஃப்னால் இப்படி தான், நம்ம தான் வந்து நம்ம ஸ்கில்லை வளர்த்துக்கணும். யாரும் நம்மளை தூக்கி விட மாட்டாங்க, யாரும் கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க, நமக்கு நம்ம தான் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்க. ஆனால் திறமையான ஒரு பர்சன்ஸுங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டீங்க. எடுத்த காரியம் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வருங்க. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி நீங்கள் இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக நாளைக்கு இருக்குமா? உங்களுக்கு நீங்களே ஒரு காம்படிட்டர் மாதிரி அழகாக தெளிவாக அந்த எப்படி இந்த உளியை வந்து கரெக்டாக அவங்களோட பார்வையை வந்து அந்த உளியோட அந்த நுனியும் அந்த சுத்தியலோட அந்த ஒரு அடிக்கிற அந்த தன்மையும் கரெக்டாக நேர்கோட்டில் வச்சுக்கிட்டு கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கூட சிதறாமல் அவரோட ஒர்க்கில் கரெக்டாக பர்ஃபெக்டாக அழகாக பண்ணக்கூடிய ஒரு திறமை உள்ள பர்சன் தான் நீங்கள். ஓகேவா? இதெல்லாமே பார்க்குற நீங்கள் உங்களுடைய விஷயங்க அது. டெக்கான் எனர்ஜி, வர்கோ எனர்ஜி. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பிஸ்னஸ் குறித்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும், எனக்கு மணி வந்து ஒரு மணி வந்து அட்ராக்டாக என்கிட்ட வந்து சேரணும், என்கிட்ட நான் மணியை ரொம்ப அட்ராக்ட் பண்ணணும், மணி மேக்னெட்டாக இருக்கணும், பணம் என்னை தேடி வரணும், அபண்டன்ஸ் என்னை தேடி வரணும்னா கண்டிப்பாக எல்லாம் சூப்பராக உங்களை தேடி வருது. அதனால் நீங்கள் வந்து உங்களோட டாஸ்கில் கரெக்டாக இருப்பீங்க. மற்றவங்க என்ன பண்ணாலும் மற்ற கவலைகள் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்கான வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்கார மாதிரி அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அடுத்தது வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பக்கமும் வேணும் உங்களுக்கு. இந்த பக்கமும் வேணும், அந்த பக்கமும் வேணும், அம்மாவும் வேணும், இந்த பக்கம் ஒரு பர்சன்ஸ் உங்கள் பர்சன்ஸும் வேணும், உங்கள் குடும்பமும் வேணும், அந்த பக்கம் லவ் பண்ணுற பர்சன்ஸும் வேணும். அப்படி ஒரு இது. இன்னொன்று வந்து நீங்களும் வேணும், அந்த பக்கம் ஒரு தேர்ட் பார்ட்டி அந்த பர்சன்ஸும் வேணும். அந்த மாதிரியும் இருக்காங்க. இது வேணும், அது வேணும், இதுவும் வேணும், அது வேணும். ஏதாவது ஒன்று தானேங்க கிடைக்கும். ஏதாவது ஒரு பக்கம் தானே போய் ஆகணும். ஆனால் டெசிஷன் நான் எடுக்க மாட்டேன், எனக்கு எடுக்க தெரியல, எனக்கு ரெண்டு பேரும் வேணும், இருந்தால் ரெண்டு பேரும் சமாதானமாக இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு தெளிவான ஒரு சுச்சுவேஷனே இல்லைங்க. ஒரு என்னென்னா மைண்டை வந்து போட்டு குழப்பிக்கிட்டு, ஒரு நெகட்டிவாக, ஒரு அக்ரெசிவாக, யாரையாவது டிபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பயத்தோட. பர்சன்ஸை நல்ல பர்சன்ஸ் தான், பட் டிபெண்டன்சி இருக்குங்க. மற்றவங்க இருந்தால் தான் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த வாழ்க்கையில் வந்து போராடுறதுக்கு உண்டான வெளியில் உடலளவு போராட்டம் பண்ணக்கூடிய அந்த ஒரு தெம்பெல்லாம் இருக்குது. பட் மனசளவில், ஒரு மைண்ட் அளவில் வந்து ரொம்ப ஒரு வீக்கனான ஒரு பர்சன்ஸுங்க. அது வந்து கூட இந்த உங்கள் பர்சன் சொல்கிறேன் நான், நீங்கள் கிடையாது. உங்கள் பர்சன்ஸ் வந்து அப்படிப்பட்ட ஒரு பர்சன்ஸ். எதுவுமே தெளிவான ஒரு ஒரு விஷயம் வந்து முடிவு எடுக்கணும்னா முடிவு எடுக்க முடியாது. எனக்கு தெரியல, எனக்கு இப்படியா இப்படி போகிறதா, இந்த முடிவை நான் எடுக்கிறதா, எங்கள் அம்மா சொல்கிற முடிவு எடுக்கிறதா, இல்லை இதுதான் முக்கியமா, இல்லை நீங்கள் தான் முக்கியமா அப்படிங்கிற எந்த முடிவையும் எடுக்கிறதுக்கு அவருக்கு வந்து புரியல. புரியலங்கன்னு சொல்லக்கூட முடியாதுங்க. அது எப்படின்னா, ரெண்டும் வேணும், ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அது முடியாத காரியம். ஒன்றை வந்து சமாதானப்படுத்த முடியாது, இன்னொன்று சமாதானப்படுத்தலாம். யாருக்கும் தெரியாமல் வந்து ஒரு ஒரு வேல்யூ கொடுத்து நான் ஒன்று வச்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் இங்கே கோத்ரூ பண்ணிகிட்ருக்கு. ஆனால் சரியான ஒரு முடிவு எடுக்க தெரியல. ஒரு பயந்து பயந்து ஊர் உலகத்துக்காக இப்படி ஆயிடுமோ, நம்ம இப்படி பண்ணால் இப்படி ஆயிடுமோ, இப்படி பண்ணால் இப்படி ஃபேமிலியோட அந்த ஒரு ரெஸ்பெக்ட்லாம் போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி எடுத்தாகணும், முடிவு எடுத்தாகணும். ஆனால் எந்த பக்கம்னு தெரியல. கண்ணை மூடிக்கிட்டு எப்படி முடிவு எடுக்க முடியும் இல்லையா? ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும் இல்லையா? கண்ணை திறந்தால் தானே நான் சூஸ் பண்ணணும். நான் கண்ணை மூடிக்கிட்டே முடிவு எடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆக்ஷன் கொடுத்து பாலா கொடுத்துட்ருக்கிறேன். டைம் அப்படியே நாளை கடத்திக்கிட்டே இருக்கேன். எது நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயந்த சுபாவம் தான். கோழைன்னு தான் சொல்லலாம். கவர்ட் பர்சன்ஸ் தான். தைரியம் இல்லை, சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான தைரியம் இல்லாதனால தான் கண்ணை கட்டிட்டு போரில் களத்தில் இறங்கி என்னங்க பிரயோஜனம் இல்லையா? எனக்கு வந்து இந்த விஷயம் வேணும்னு ஒரு விடாப்பிடியாக நீங்கள் இருந்து இந்த விஷயத்தை சாதிக்கணும், இல்லை அந்த விஷயத்துக்கு வந்து இந்த விஷயத்தை புரிய வைக்கணுங்க. ரெண்டுமே பண்ணாமல் எனக்கு எதுவுமே என்னால் செய்ய முடியல, என்னால் வந்து சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியல, அதனால் கண்ணை கட்டிக்கிறேன். எது நடந்தாலும் ஓகே, ஏதோ ஒன்று நடக்கட்டும், ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு தெரியுதுல்ல, எது நடந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அப்படி இருக்காங்க. டிஃபிகல்ட்டான ஒரு, ஏன்னா டெசிஷன் எடுத்தாகணும், ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது, அதனால் தெரியல, எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் அங்கே போயிட்டுருக்கு. நல்லா வந்து ஒரு உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு டெட்லாக் மாதிரிங்க. நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையில் இந்த பர்சன்ஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு லாக் ஆகுது. நீங்கள் போகிற வேண்டிய அந்த கேரியரை விட்டுருப்பீங்க, உங்கள் ஹெல்த்தை மறந்துருப்பீங்க, உங்களை சுற்றி இருந்தவங்க, அம்மா அப்பா கூட பிடிச்சவங்க எல்லாத்தையும் மறந்து இந்த உலகம்தான் அவங்களுக்கு அப்படின்னு இவங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு உங்கள் வாழ்க்கையை முட்டுக்கட்டை போட்டு முட்டிட்டு நிற்கிறீங்க. அது இப்படி நிற்கிது, அது எது சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை அப்படி நிற்கிது. எதுவுமே பண்ண முடியாமல் நீங்கள் இருக்கீங்கங்க. இவராக மாறி உங்கள் சுச்சுவேஷன் சரி பண்ணணும்னு ஒரு முடிவை எடுத்தால் மட்டும்தான், ஒன்று அந்த பக்கம் போகட்டும், இல்லை இந்த பக்கம் போகட்டும், ரெண்டுமே இல்லாமல் நடுப்பக்கமாக நின்றுட்டு ரெண்டு பேரோட எண்ணங்களையும் அந்த ஒரு ஆசைகளையும் நிராசை பண்ணுற மாதிரி சேஃபாக நம்ம கேம் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் உங்கள் பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கங்க.
நிறைய பேர் அந்த பக்கம் ஃபேவருக்காக உங்களை கூட இழக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் நிறையா இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இப்போ தான் தற்சமயம் தற்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதங்கள், ஒரு சில நாட்கள், ஒரு சில வருடங்கள் மட்டுமே வந்து இந்த மாதிரி ஹார்ட் பிரேக் நிறையா கிடச்சிருக்கும் உங்களுக்கு. உங்களால் எந்திரிச்சு வெளியில் வர முடியாமல் நிறையா யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் பர்சனாகவே நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க. நல்லா ஜாலியாக சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. திடீர்னு ஒன்று உள்ளே வந்து உங்களை கொலாப்ஸ் பண்ணி வாழ்க்கையை மாற்றி அவங்க தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி வச்சு கூட்டிகிட்டு வந்து கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு போகும்போது உங்களால் எந்திரிக்க முடியல. சந்தோஷமாக இருந்த நீங்கள் அமைதியாகிறீங்க, போராடுறீங்க, வெளியில் போராடுறீங்க, அழுவுறீங்க, கஷ்டப்படுறீங்க. எங்கேயுமே வெளியில் கிடைக்காத நியாயத்தினால உள்ளே உட்காந்து ரூமுக்குள்ளே உட்காந்து முடங்கி போயிருப்பீங்க, அழுதுகிட்டே இருப்பீங்க, கடவுள்கிட்ட நியாயம் கேட்பீங்க, கடவுளுக்குள்ளே வருவீங்க. ஆன்மீக பாதைனா ஒரு மூச்சு கூட என்னன்னு தெரியாத உங்களுக்கு இன்றைக்கி ஆன்மீகத்தில் கடவுள்னா யார், கடவுள் தான் நம்மளை காப்பாற்றுவாங்க, கடவுள் தான் நம்மளுடைய சப்போர்ட்டான ஒரு பர்சன் கடைசி வரைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் இறைவனை தேட ஆரம்பிச்சிருவீங்க, பக்தி மார்க்கத்துலேயும் தேட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஸ்பிரிச்சுவல் பாத்துலேயும் தேட ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறையா உங்களோட பாதை இதுதான், இப்படி தான் நம்ம போகணும், இதுதான் வழி அப்படின்னு நிறையா பேசிக் லெசன்ஸ் ஆஃப் லிவிங் எப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கற்றுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒன் பை ஒன்னாக நடந்திருக்கும். 10-10 பார்க்குறவங்களா இருப்பீங்க. நிறையா விஷயங்கள் இப்போதைக்கு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தாண்டியும் வந்திருப்பீங்க. ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு எண்டிங் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு முடிவு வரும்னு நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு எண்டிங் ஆனதுக்கப்புறம் உங்களால் உங்களை காப்பாற்றிக்க முடியல. ஒரு ஸ்டேஜில் அப்படியே ஆகி போச்சுங்க. உங்களை வந்து கடவுள் தான் உங்களை உயிரோடு இன்றைக்கி வச்சிருக்காரு அப்படின்னா கடவுள் தான், அதுக்கு தான் நன்றி உணர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு ரியலைசேஷன் எல்லாமே வந்துச்சுங்க. கஷ்டத்தில் அவர் மட்டும்தாங்க கூட வருவார். நீங்கள் கூப்பிட்டாலும் சரி, கூப்பிடலைனாலும் சரி, நீங்கள் அவமதிச்சாலும் சரி, நீங்கள் திட்டினாலும் சரி, கழுவி கழுவி ஊற்றுனாலும் சரி, கடவுள் நீ இருக்கியா இல்லையா, எதுக்கு எனக்கு அப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாலும் கஷ்ட காலத்தில் அவர் மட்டும்தாங்க பக்கத்தில் நின்று கூட இருந்து நமக்கான எல்லா ஹீலிங்கும் நமக்கான எல்லா பாதைகளும் நம்மளை கட்டி பிடிச்சி நான் இருக்கேன் உனக்குன்னு நம்மளை ஆறுதல் படுத்துறது கடவுள் மட்டும்தாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கெல்லாம் நீங்கள் வந்திருப்பீங்க. மோசமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்திருக்கீங்க. ரொம்ப அது தாங்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ வந்து வாவ்! இப்போ தலைகீழாக மாறி இருக்கும். நிறையா பேரோட வாழ்க்கை வந்து இப்போ எப்படி இருக்கும்னா, உன்னை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தீங்கல்ல, அதை தூக்கி விட்டுட்டீங்க. அதை விட்டுட்டு நீ எப்படியோ போ, எக்கேடோ கெட்டு போ, உன்னை திருத்துறது, உன் பின்னாடி நின்றுட்டே இருக்கிறது, நீ வருவேன்னு காத்துட்டு இருக்கிறது, அது எனக்கான விஷயம் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கில் கடவுள் நிறையா உணர்த்திட்டாரு. இனிமேல் வந்து என் வாழ்க்கையை பார்த்து நான் போக போகிறேன், நீ வந்தாவா வராட்டி போ, நீ எக்கேடோ கெட்டு போ. ஏன்னா உன்னை திருத்த முடியாது. திருத்துற முயற்சியில் நான் என்னையே இழந்துட்டேன். என் உயிர் போயிட்டு நான் திரும்ப வந்திருக்கேன். கடவுள் தான் என்னை காப்பாற்றிருக்காரு, அவர் தான் எனக்கு முக்கியம். என்னோடய பாதையில் செல்ஃப் லவ் பண்ணிவிட்டு எனக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அந்த பர்பஸை நோக்கி நான் போகிறேன்.
திருந்தி கடவுள் உனக்கும் தண்டனை கொடுப்பாரு, நீனும் லெசனை படி. ஏன்னா இங்கே எல்லாருமே லெசன் படிக்காமல் வர முடியாது. ஐயோ நான் ஆசைப்பட்ட ஒரு பர்சன், எனக்கான ஒரு பர்சன், லெசன் படிக்க வேணாம், வலிக்கும், வா நான் பார்த்துக்கிறேன்னீங்கன்னா திரும்ப உங்களுக்கு வலி கொடுப்பாங்க அவங்க. அப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா திரும்ப போய் அவங்கக்கிட்ட போய் வாழ்க்கையில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருமே இங்கே லெசன் படிக்காமல் திருந்தி வர மாட்டாங்க. இது எல்லாமே மாயையான உலகம். எல்லாத்துக்குமே கர்மா பண்ணாங்கன்னா அதுக்குண்டான தண்டனை இருக்குது, லெசன்ஸ் இருக்குது. உங்கள் கருணையெல்லாம் மற்றவங்ககிட்ட, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, உணவு இல்லாதவங்களுக்கு, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களுடைய கருணை அன்பெல்லாம் கொடுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு கருணை அன்பை கொடுங்க, ஒரு செல்ஃப் லவ் கொடுங்க, உங்களுக்கான செல்ஃப் கேர், டேக் கேர் பண்ணுங்கள். உங்களை உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணுமோ அந்த பணியை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். மற்ற ஒர்க்கெல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். உங்கள் பார்ட்னரை எப்படி திருத்தணும், எப்படி லெசன் கொடுக்கணும், அவங்கள ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வரணுமா வேணாமா, நீங்களாம் சொன்னீங்கன்னா அவங்க திருந்த மாட்டாங்க. அவங்க பட்டா தான் திருந்துவாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கை 180 டிகிரிக்கு நீங்கள் இது வரைக்கும் கண்டிராத மாபெரும் ஒரு திருப்பு முனையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடவுளோட பிளஸ்ஸிங்ஸ் இருக்குது, எல்லாருடைய ஆசீர்வாதம் இருக்குது. வாழ்க்கை சக்கரம், காலச்சக்கரத்தையே புரட்டி போட போகுது. உங்களுடைய நல்ல நல்ல பிளஸ்ஸிங்ஸ் கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. செமையாக இருக்குங்க கார்டு. யாருக்கோ போய் சேர வேண்டிய ஒரு விஷயம், யாருக்குன்னு தெரியல. தெரிஞ்சவங்க இந்த விஷயம் எனக்கானது அப்படின்னு சொல்லி போடுங்க. It's mine, okay, mine. It's கூட போட தேவையில்லைங்க. மைன், MINE, எனக்கான விஷயம் அப்படின்னு போடுங்க. ஏன்னா எத்தனை பேர் இதில் இருந்து பார்த்துட்ருக்கீங்க, எத்தனை பேருக்கு இந்த ரீடிங் ஒத்து போகுதுன்னு எனக்கு ஒரு தெரிஞ்சாகணும் இல்லையா? மைன் அப்படின்னு போடுங்க. நிறைய கார்ட்ஸ் வந்தால் எடுக்க மாட்டேனே. நிறையா பேருங்க குடும்பத்தில் ஒரு மூத்த பிள்ளையாக இருக்கலாம், அல்லது வந்து அந்த குடும்பத்தை சுமக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு பர்சன்ஸுங்க. கணவன் இருந்தாலும் தனியாக நீங்கள் குழந்தை குடும்பத்தோடு பார்க்குற ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். அல்லது அந்த வீட்டில் வந்து நீங்கள் தான் வந்து குடும்ப பொறுப்பேற்று இந்த ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பர்சன்ஸாக கூட இருக்கலாம். பார்த்துட்ருக்க நீங்கள், இல்லை ஒத்த பிள்ளையாக கூட இருக்கலாம். எல்லா சுமைகளுமே உங்கள் மேலேங்க. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி, தேவையில்லாத ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையும் தூக்கி உங்கள் தலைமையில வந்துருச்சு. நிறைய ஹார்ட் ஒர்க் போடுறீங்க, நிறைய விஷயத்த முடிக்கணும்னு ஒரு தூக்கம் இல்லாமல் கவலைப்பட்டுட்டு இதை செய்யணும், அடுத்தது இதை செய்யணும்னு ஒவ்வொரு நாளும் டாஸ்க் இருக்குங்க உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில். அதை கரை சேர்த்தணும், இதை பண்ணணும், இதை சம்பாதிக்கணும், இந்த மெடிக்கல் மருத்துவ செலவுக்கு நம்ம ஏதாவது சம்பாதிச்சாகணும்னு ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு வந்து சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கையை மீறின செலவுகள் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்குது. அடுத்தது இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன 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 டிவைன் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயத்த பார்க்கலாம்.
கடைசி கார்டு ஃபுல்ஃபில்மெண்ட் கார்டு. இது வந்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா ஜம்முன்னு உட்காந்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்னுமேலே நீங்கள் ஆசைப்பட்ட விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதனால் சந்தோஷமாக நீங்கள் உங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் நடக்குது. நீங்கள் போட்ட அஃபர்மேஷனாக இருக்கலாம், நீங்கள் செஞ்ச ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கலாம், எல்லாமே வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறம் என்னங்க கவலை? ஜம்முன்னு இருக்கலாம். நீங்கள் என்னென்ன நடக்கணும்னு நினச்சிங்களோ சாட்டிஸ்ஃபேக்ட்ரியான ஒரு வாழ்க்கை, இமோஷ்னல் லெவலில் நல்ல ஒரு ஸ்டேபிள், ஒரு லக்ஸரியான வாழ்க்கை, கடவுளுக்கு ஒரு thanks சொல்லக்கூடிய ஒரு, என்னென்னா எல்லாமே கிடச்சிருச்சு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்கு எதுவுமே வேணும்னு கேட்க மாட்டீங்க. எனக்கு நன்றி நன்றின்னு கடவுளுக்கு சொல்லிகிட்டே இருப்பீங்க. உடனே ஆரம்பிச்சிட வேண்டியதான். Ho'oponopono prayer, sorry, please forgive me, thank you, I love you. ஓகேவா? நம்ம வந்து ஹோ ஓப்பனோ போனோ ப்ரேயர் பார்க்குற எல்லாருக்குமே என்னோடய விஷயம், என்னோடய குடும்பத்தில் நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் தான் காரணம். So sorry, please forgive me, thank you, I love you. இந்த ரீடிங் நிறைய நேரம் போயிடுச்சா என்னென்னு தெரியல. இருந்தாலும் சிவா பாக்கெட்டேருந்து நம்ம கைடன்ஸ் வாங்கிக்கலாம். இன்னொன்று எடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இதுவே நிறைய போயிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ சிவா பாக்கெட்டேருந்து வரம் வாங்குறது, வரம் வாங்கலைன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாது. அவர் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க பார்க்கலாமா? 2 கார்டு வந்திருக்கு. வாவ்! சிவன் எப்பயுமேங்க எல்லாருக்குமே பயப்படுவாங்க. சிவனை வந்து எனக்கு பிடிக்கும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க சிவன் தான் என்னோட கடவுள்னு சொல்லுவாங்க. நம்மளோட கர்மாவெல்லாம் சீக்கிரம் வந்து அழிச்சிட்டு நம்மளை வந்து ஒரு நற்பாதைக்கு கூட்டிகிட்டு வரவர் தான் சிவன். ஆனால் வந்து அழிக்கிறவர் அப்படின்னு சொல்லி எல்லாம் பயமுறுத்தி வச்சுருக்காங்க. அதில் மாற்றம் ஒன்று தாங்க, அழிவு ஒன்று தான் வந்து என்றைக்குமே மாறாத ஒரு விஷயங்க. கிரியேஷன் ஒன்று படைப்புன்னு இருந்தால் அது திரும்ப ஒன்று அழியும். அப்புறம் அழிஞ்சிச்சுன்னா திரும்ப ஒரு படைப்பாற்றல் உருவாக்கப்படும். அதனால அந்த அழிக்கிற ஒரு மேஜர் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கர்மாவெல்லாம் அழிக்கணும் இல்லையா? அது யாருங்க செய்வா? அவர் கடவுள் தான் செய்வார். நம்மக்கிட்ட இருக்க பூர்வ ஜென்ம கர்மாலாம் சீக்கிரம் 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 வந்து கழிஞ்சிட்டு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் தான் கொடுப்பாரு. அதனால் நல்ல ஒரு ரெடியாக இருங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு சடனான ஒரு பிக் சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அது கடவுளே சொல்லிட்டாரு. ஒரு பெரிய சேஞ்ச் ஒன்று வருது. எல்லாரும் தயாராக இந்த ஷிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருங்க. பெரிய ஒரு மாற்றம் நடக்குது. கடவுள் உங்களோட எல்லா பாவத்தையும் சீக்கிரம் அழிச்சிட்டு நமக்கான ஒரு நல்ல பாதையை அவர் கூடவே இருந்து தருவார். இந்த கார்டு நான் வந்து பார்த்தது மாதிரியே இல்லையா இவ்வளோ நாளாக. மேஜர் சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையிலங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் மேஜரான ஒரு சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வருது. இதெல்லாம் வந்ததே இல்லைங்க. என்னமோ அற்புதமாக இருக்குது ஒவ்வொரு நாளும். ஆதி யோகி எம்ப்ரேசிங் அந்த பாத் ஆஃப் யோகா. நிறைய பேர் யோகம் பயிலுங்கள். யோகம்ங்கிறது good for health and mind ரெண்டுத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு யோகத்தில் பயிலும்போது நமக்கான மைண்டு கண்ட்ரோல் கிடைக்கும், பாடி கண்ட்ரோல் கிடைக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த விஷயம்லாம் பண்ணுங்கள். ஓகே.
இது எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது ஃபிசிக்கலாக இருக்கட்டும், மென்டலாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல், இது எல்லாமே நலனுக்கு தாங்க நம்ம பண்ணுறது. யோகா பண்ணணுமா, எக்ஸசைஸ் பண்ணணுமா, நல்ல ஃபுட்டு சாப்பிடணுமான்னு எல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த உடம்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து ஒரு கோயில் மாதிரி வச்சு பார்த்துக்கணுங்க. அது சாக்கடை மாதிரி வச்சு தேவையில்லாத குப்பையெல்லாம் போட்டுட்ருக்கக்கூடாது. கடவுளோட கடைசி blessings last bottom of the deck என்னென்னா டிவைன் டைமிங். இதுதானே வந்துச்சு உங்களுக்கு. டிவைன் டைமிங்கில் கண்டிப்பாக நடக்கும்னு. கண்டிப்பாக இதுதான் டிவைன் டைம் ஆரம்பிச்சிருச்சு நிறையா பேருக்கு. நீங்கள் கடவுளை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, முருகனை கும்பிடுங்க. ஓம் நமச்சிவாயா கண்டிப்பாக, ஓம் நமச்சிவாயா கண்டிப்பாக டைப் பண்ணியே ஆகணும். உங்களை வந்து ஒரு மிராக்குலஸான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது எக்ஸ்ட்ராடினரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு. இது வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு அனுபவத்தை அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. அது ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. எந்தெந்த விஷயம் எல்லாம் நீங்கள் பார்க்கலையோ அந்தந்த விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்குதுங்க. நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஓப்பன் அப் ஆகுது, டிஸ்க்ளோஸ் ஆகுது. அதனால் சந்தோஷமாக இருங்க. இது வரைக்கும் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலைன்னா கண்டிப்பாக நடக்குது. ஏன்னா இது டிவைன் டைமிங் வந்துச்சு. சிவன் ராத்திரி வரப்போகுது. அதனால் ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. கடவுளே நமக்கு வந்து வரம் கொடுத்துட்டாங்க. இந்த வரம்லாம் சாமானியமாக வந்து கிடைக்காது. நம்ம பார்க்குற ரீடிங் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஈஸியாக வரம் கிடைச்சிருச்சு. இந்த வரத்தை வந்து கிளைம் பண்ணணும்னா ஐ கிளைம் this அப்படின்னு போடுங்க. ஓம் நமச்சிவாயா கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக போடுங்க. லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. அப்புறம் கூடவே வந்து அந்த ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த ரீடிங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். Thank you so much.